வாழ்க்கையில முன்னேற எவ்வளவோ உழைச்சிருப்போம். ஆனா சில நேரங்கள்ல நம்ம உழைப்புக்கான பலன் கிடைக்காம போயிருக்கும். நமக்குன்னு ஒரு காலம் வராதா அப்படின்னு ஏங்குற கோடிக்கணக்கான இதயங்கள்ல நீங்களும் ஒருத்தரா? இதோ வருகின்ற 2026ஆம் ஆண்டு வெறும் காலண்டர் மாற்றம் மட்டும் கிடையாது. இது உங்களோட தலையெழுத்தையே மாற்றப் போற ஒரு மகா மாற்றமா இருக்கப் போகுது. அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தின்படி கிரகங்களின் ஒவ்வொரு அசைவும் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய ஆற்றல் மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி வர்ற ஜனவரி 14ஆம் தேதி நம்ம சூரிய பகவான் மகர ராசிக்குள்ள நுழைய போறாரு. இந்த சூரிய பெயர்ச்சி ஒரு சில ராசிக்காரர்களோட வாழ்க்கையில இதுவரைக்கும் மூடியிருந்த அதிர்ஷ்ட கதவுகளை தட்டப் போகுது. அந்த அதிர்ஷ்டசாலிகள் யார் யாரு? வாங்க பார்க்கலாம். முதல்ல மேஷராசி. இவ்வளவு காலம் நீங்க செஞ்ச முயற்சிகள் யாருடைய கண்ணுக்கும் தெரியலையேன்னு வருத்தப்பட்டீங்களா? இனி அந்த கவலை வேண்டாம். சூரியன் உங்க தொழில் ஸ்தானத்துல அமர்றதால நீங்க செஞ்ச ஒவ்வொரு சின்ன முயற்சிக்கும் இப்போ அங்கீகாரம் கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு இது பொற்காலம். கௌரவம், செல்வாக்குன்னு உங்க அந்தஸ்து அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. அடுத்து சூரியனோட சொந்த ராசியான சிம்மம். வரும் ஆண்டில் உங்க தலைமை பண்பு உலகத்துக்கே தெரிய வரும். இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் விலகி புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். வியாபாரம் செய்றீங்களா? பழைய முதலீடுகள் இப்போ இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். உங்க துணையோட அன்பும் நண்பர்களோட ஆதரவும் இந்த வருஷத்தை இன்னும் அழகாக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது வசந்த காலம்னே சொல்லலாம். நிலுவையில் இருந்த வேலைகள் மின்னல் வேகத்துல முடியும். ஒரு முக்கியமான பெரிய ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு மட்டும் இல்லாம புதிய சொத்து வாங்குற யோகமும் தேடி வருது. ஆரோக்கியத்துல இருந்த சின்ன சின்ன சங்கடங்களும் நீங்கி மனசுல ஒரு நிம்மதி பிறக்கும். கடைசியா தனுசு ராசி. உங்க ஆற்றல் இப்போ முன்ன விட பல மடங்கு அதிகமா இருக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு ஆரம்பத்திலேயே இனிப்பான செய்தி வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். குறிப்பா உங்க குழந்தைகள் மூலமா நீங்க பெருமைப்படுற விஷயம் நடக்கும். சமுதாயத்துல உங்க மரியாதையும் நற்பெயரும் உயரும் காலம் இது. காலம் நமக்கு சாதகமா மாறும்பொழுது நாம செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோட உழைக்கிறது மட்டும்தான். இந்த சூரிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையிலையும் பெரிய மாற்றத்தை கொண்டு வரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ராசி இதுல இருக்கா இல்லையாங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்களுக்கு உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. வாழ்க வளமுடன்.